இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எல்லோருக்கும் ஒரே கொள்கை இல்லை. இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். திடீர்னு என்னைய தம்பிதுரை பேச சொல்லிட்டார்.
பேசு பேச்சு இடையூறா நினைக்காதீங்க. உங்களை மரியாதை
சார் திரும்ப வேணும் சார். சார் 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 திரும்ப ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே.
இந்த துண்டு கலாச்சாரம் தான் தமிழ்நாட்டை கெடுத்து போடுது.
எனக்கு இப்படி ஒரு சோதனையா?
கைதட்டல் பெறுவதும் துண்டு போடுவதும் கூட இங்கே ஒரு கலையாக போய்விடும், கலையாக போய்விடும். நான் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன். பிடல் காஸ்ட்ரோ பற்றி பேச சொல்லி சொன்னார் நம்ம தம்பி சொல்கிறேன். ரொம்ப சுருக்கமாக தான் பேச போகிறேன். பிடல் காஸ்ட்ரோவை பற்றி பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. ஏன் பிடல் காஸ்ட்ரோ சுதந்திரம்னு சொன்னா, அவர் தேசிய இனங்களினுடைய கொள்கையை உயர்த்தி பிடித்தவர். நிறைய பேருக்கு இடதுசாரி கொள்கை என்ன தெரியாது. இடதுசாரி கொள்கைன்னா ஓ இடது கம்யூனிஸ்ட் காட்டு, வலதுசாரி கொள்கைன்னா ஓ வலது கம்யூனிஸ்ட் காட்டு. மனித குல விடுதலைக்காக பெரும்பான்மை மக்களுக்காக நிற்கிற ஒரு கொள்கை தாங்கி நிற்கிற ஒரு அரசமைப்பு, மக்களுக்கான அரசமைப்பு வர வேண்டும் என்பதற்காக யார் போராடுகிறார்களோ, பெரும்பான்மை மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்காக என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அப்படி நிற்பவர்கள் யார் என்று சொன்னால், நம்முடைய தாய் நாவலில் ஒரு செய்தி வரும். மார்ஷல் கார்க்கு எழுதியிருப்பார். யாரா பெரிய மனுஷன் யாருன்னு கேட்டா, யாரு மனுஷன் கேட்டா, மனித சிந்தனையில் தலையிட்டு கட்டிய விலங்குகளையெல்லாம் உடை தெரிவதற்காக எவனொருவன் வாழ்நாளெல்லாம் சிந்திக்கிறான உழைக்கிறான அவன் மனித சாதியில் உயர்ந்தவன்.
சும்மா நாம வந்து சாதி ஒழியக்கூடாது என்பது கவனமாக சாதி சங்கம் வைத்திருக்கிறார்கள். சாதி ஒழியக்கூடாது என்பதற்காக ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைவர்கள் பேரம் பேசுவதற்காக இங்க சாதி சங்கம் இருக்கிறது. சாதி ஒழியாது. நீங்க பெண் விடுதலைன்னா பல பேர் தப்பா நினைச்சிருக்காங்க. புருஷனை எதிர்த்து பேசுறது, அது ஆம்பளை எதிர்த்து பேசுறது, அது இல்லை பெண் விடுதலை. எனக்கு வாய சினிமா பாட்டு ஒன்று இருக்குது. எங்கடா சினிமாவுக்கு போயிட்டே நினைக்காதீங்க. அந்த சினிமா பாட்டு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முந்தி வந்தது. இது ஒரு பொதுவான சமத்துவமான இடம் என்பது எது என்பதற்காக அந்த பாட்டு வருது. சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடம். சாதியில் மேலோர் என்றும் சாதியில் கீழோர் என்றும் பேதமில்லாது தொல்லையின்றி தூங்கிடும் வீடு சுடுகாடு. அதுவும் இப்ப அப்படி இல்லை. அங்கேயும் சாதி சூழ்நிலை வந்து ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள் கூட அந்த பரம் அதிகம், இந்த பரம் இல்லை. அப்ப சாதி இருக்கும்னு விரும்புறாங்க. யாரு ஒழிக்கணும்னு யாரு விரும்புறாங்களோ அவர்கள் சாதி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்க. அப்ப சாதி ஒழிக்கணும்னு உண்மையிலேயே நாம் நினைச்சா ஒரு சோசியலிச சமுதாயத்தில் மட்டுமே பெண் விடுதலையும் சாதியும் ஒழியுமே தவிர தாய்மொழி உயர வேண்டும் உயருமே தவிர நம்முடைய விருப்பத்தில் மாறாது. இங்கே தத்துவத்தின் பின்னாலே யாரும் செல்வதில்லை, யாரும் சொல்லுவதில்லை. தலைவன் பின்னாலே போக விரும்புகிறார்கள். அவனுடைய பார்வை நமக்கு வரட்டும் என்று. எனக்கு ஒரு ஞாபகம், மக்களுடைய ஒரு கருத்து இருக்குது. இவர் இப்படித்தான் பேசுவார், இவர் இப்படித்தான் எழுதுவார், இவர் இப்படித்தான் பாடுவார் என்று ஒரு கருத்து இருக்கு. ஒரு கல்லூரிக்கு கண்ணதாசன் போனாராம். அப்புறம் ஒருத்தர் ஏறுங்க உங்க முன்னால் நான் பேச இருக்கிறேன், கவிதை வாசிக்கணும். சரி, வந்திருக்கிறவங்க கண்ணதாசனுடைய கவிதையை கேட்பதற்காக வந்திருக்கிறார். கண்ணதாசன் ஒரு ஒரு வேலை பண்ணாராமா, உன்ற கவிதை எங்க கொடு, என்ற கவிதை நீ படி அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு படிச்சாரா கைதட்டலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ கேட்கறவங்களுக்கு என்ன நினைப்புனா, இந்த பையனுக்கு என்ன தெரியும்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வாசிச்சது பூரா கவிதை பூரா கண்ணதாசனுடைய எந்த விதமான செத்தவன் கையில் தருவா கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் கண்ணதாசன் பேசும்போது அந்த பையனுடைய கவிதை வாசிச்சாராமா, வரிக்கு வரி கைதட்டலாமா. அப்போ சொன்னாராமா, இது என்னுடைய கவிதை, அந்த பையனுடைய. நாம் என்ன நினைக்கிறோம், நல்லா பாடினா நல்ல பாடகன்னு நினைக்கிறோம், நல்லா பேசுனா நல்ல பேச்சாளின்னு நினைக்கிறோம். அப்ப இந்த சமூக மாறுதலுக்காக பிடல் காஸ்ட்ரோ என்ன பண்ணார்? உலகத்தில் எந்த அரசாங்கம் கூட அகிம்சையை ஏற்றுக்கொள்வதில்லை. மறந்துடா மறந்துடாதீங்க. நீ எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த பெண் விடுதலை ஆண்கள் வேணாலும் இருங்க, உலகில் எந்த அரசாங்கமும் எந்த காலத்திலும் எந்த நாட்டிலும் அகிம்சையை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக இந்த புரட்சியின் மூலமாகத்தான் மாறுதல் வந்திருக்கிறது. இந்த புரட்சியை ஒடுக்குவதற்குத்தான் ஆயுதம், இராணுவம், போலீஸும் நீதிமன்றம். நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய ஒரு கவிதை படித்தேன். ஐம்பது ஆண்டுக்கு முன்னால் நாக்காவராசன் என்கிற ஒரு கவிஞர். அந்த கவிஞன் சொல்லுகிற அந்த கவிதை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் நீதிமன்றம், இப்போ இருக்கிற நீதிமன்றம்ல அன்னைக்கும் இருந்திருக்குது, நாளைக்கும் இதுதான் இருக்கும் போது, எங்கள் நீதிமன்றங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எனவேதான் அப்பீலுக்கு அனுமதிக்கிறோம். எங்கள் நீதிமன்றங்கள் வேலை பளுவை குறைக்க எங்கள் காவல் நிலையங்களை நீதிமன்றங்களாக மாறுவது உண்டு. நிலம் பற்றிய சண்டை வரும், வழக்கு வரும், வழக்கு முடிந்துவிடும், நிலம் வக்கீலுக்கு சொந்தமாகிவிடும். இதுதான் இன்றைக்கு. இதில் மாறுபட்டு பிடல் காஸ்ட்ரோ பண்ணார் சொன்னா, எப்பொழுதுமே கொஞ்சம் ஆழமாக சிந்திங்க, ஆழ ஆழமாக சிந்திங்க.
ஒவ்வொரு உற்பத்தி முறைக்கும் அரசுக்கும் கல்விக்கும் நீதிமன்றத்துக்கும் தொடர்பு உண்டு. இங்கே என்ன உற்பத்தி முறை? தமிழ் தேசிய உற்பத்தி முறை இருந்தால் மட்டுமே, தமிழை ஆதரிக்க அரசு இருந்தால் மட்டுமே, இங்கே தமிழ் தேசிய இன விடுதலை கிடைத்தால் மட்டுமே பெண்களுக்கு விடுதலை, தாய்மொழிக்கு விடுதலை. அப்ப சோசியலிஸ்ட் அரசு வேணும், அது பெரும்பான்மை மக்களுக்கான அரசு வேணும். அந்த அரசை தான் பிடல் காஸ்ட்ரோ என்கிற மனிதனை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலமாக ஒரு அரசை வீழ்த்துவதற்காக அவன் வாழ்நாளெல்லாம் போராடிய சொந்த மகனுக்காக கட்சியை கொள்கையை அடமானம் வைக்கிற காலத்தில் அடமானம் வைக்கிற காலத்தில் நானும் இருக்கிறேன் ஐயா, தமிழமுதன் ஐயசாயும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, எல்லோரும் அடமானம் வைக்கிற காலத்தில் இருக்கிறோம். ஆனால் தன்னுடைய தாயக விடுதலைக்காக, தன் நாட்டு மக்களுக்காக, உழைக்கிற மக்களுக்காக, பெரும்பான்மை மக்களுக்காக அவன் அரசை எதிர்த்து போராடியதால் உள்ளே இருக்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. வறுமையின் காரணமாக தன்னுடைய மனைவி, அதெல்லாம் நினைக்கிற நேரம் இல்லை வரலாற்று அப்படின்னு நினைக்காதவர்கள் தான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சரி, வறுமையின் காரணமாக அந்த அம்மா வந்து இவரை யாரை எதிர்த்தாரோ அந்த பாடி ஸ்டாலினுடைய அரசாங்கத்தினுடைய வேலைக்கு போறாரு. பிடல் காஸ்ட்ரோக்கு தெரிகிறது, மனைவியை விவாகரத்து செய்து விடுகிறார் நாட்டுக்காக, மக்களுக்காக, உழைக்கிற மக்களுக்காக. எந்த எந்த அரசாங்கத்தை எதிர்த்தாரோ, எந்த இராணுவ சர்வாதிகாரியை எதிர்த்தாரோ அவனுடைய அரசாங்கத்தில் நீ வேலை செய்திருக்கிறாய். நீ அப்படின்னா எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்க, மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்க, பெண்களுக்கு துரோகம் பண்ணியிருக்க, நீ எனக்கு வேண்டாம், எனக்கு நாடு தான் வேணும். நீதிமன்றத்தில் நிறுத்தி வச்சு கேட்டாங்க, இந்த அரசாங்கம் குற்றவாளி என்று சொல்லுகிறது, நீ என்ன சொல்லுகிறாய்? இந்த அரசாங்கம் என்னை குற்றவாளி என்று சொல்லுகிறது தான் அரசாங்கம் தான் குற்றவாளி. ஜனநாயக பூர்வமாக இங்கே எந்த அனுமதியும் இல்லை. தமிழ்நாட்டில் பரவாயில்லை, பசிலை சும்மா வைக்கலாம், ஆசி சும்மா வாங்கிக்கலாம், நம்ம மூளையை அடகு வைக்கிறவங்க சும்மா வாங்க.
மானம் இழந்து சுயமரியாதை இழந்து இந்த பஸ்ஸில் போகிறேன்னு அதுக்கு பேர் வேறு இருக்க என்னக்கு பேர் வருது. மக்கள் உரிமை பண்ணுவாங்க. எங்கள் காசை திருடிட்டு எங்கள் காசை திருடிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குற இச்சை இச்சையில் இந்த இந்த நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லை. அதனால நீங்கள் என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, என்னை விடுதலை பண்ணீங்கன்னா எந்த தப்பு நான் செஞ்சேன்னு சொன்னீங்களோ அதை நான் மறுபடியும் செய்வேன். ஏன்னா எனக்கு நாடு தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். ஒரே ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, வரலாறு என்னை விடுதலை செய்யும், வரலாறு என்னை விடுதலை செய்யும். இந்த மக்களுடைய போராட்டத்தின் மூலமாக, எழுச்சியின் மூலமாகத்தான் அவர் விடுதலை பெற்றார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு சின்னஞ்சிறிய நாடான அந்த நாட்டை சோசலிச நாட்டாக உருவாக்குவதற்கு தன்னுடைய உடல், பொருள், உடல், பொருள், ஆவி அத்தனையும் அந்த மண்ணுக்கு தந்தார். அவர் தான் சொன்னாரு, உலகத்தில் எந்த ஆயுதம் கொண்டு லட்சியத்தை வீழ்த்தக்கூடிய ஆயுதம் கண்டுபிடிக்கப்படவில்லை. உலகத்தில் எந்த ஆயுதமும், எந்த பீரங்கியும், எந்த அணு ஒன்றும் மக்களுடைய லட்சியத்தை முடியாது சொன்னார். இப்போ பாருங்க, எங்கேயும் போறேன்னு நினைக்காதீங்க, எல்லா பக்கம் போய்தான் ஆகணும். அதுதான் சொல்றாங்க. இப்போ இது ரொம்ப கொடுமைங்க. தூய்மை பணியாளர் போராடுறாங்க. ஒன்று நிரந்தர பணி, அல்லது சம்பளம் கொஞ்சம் கூட்டி கொடு. கூட்டி கொடுக்கறவனெல்லாம் மந்திரியா வந்துட்டான், காட்டி கொடுக்கறவனெல்லாம் அமைச்சராக வந்துட்டான். ஒரு அமைச்சர் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டு, ஆமா தப்பு பண்ணிட்டேங்க, இந்த போக்குவரத்து ஊழியர்களை வேலைக்கு அனுப்புவதற்காக நான் லஞ்சம் கொடுத்தேன், திருப்பி கொடுத்துக்குங்க. ஒன்றரை சொல்றது அதை குற்றவாளியே இல்லையா?
நமக்கு சட்டமே ஒரு கோளாறு. என்ன கோளாறுனா, இங்கே ஏதோ தப்புன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் ஒரு தண்டனை கொடுக்குன்னா அப்பீல் போயிடுவேன். அந்த கீழ்கோட தண்டனை அது வந்து தப்புன்னு சொல்லிடுது. கேட்ட என்னடா சட்டம் இது? யார் சட்டம் கீழே இருக்கிற சட்டம் அவன் சட்டம் படிக்கலையா? சட்டம் ஒரு தரா. இந்த அயோத்தி நீதி அயோத்தியினுடைய இடிச்சதுக்கு பின்னாலே அந்த வழக்கு நடக்குது. அந்த வழக்கு நடக்கிற போது நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது, பாபர் மசூதி இடிச்சது தப்பு அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. எல்கே அத்வானின்னு ஒரு ஆள், அந்த அத்வானி என்ன சொல்றாருன்னா, நமக்கு உடன்பாடு, எனக்கு உடன்பாடு, நம்ம எல்லாத்துக்கும் உடன்பாடு சொல்ற மாதிரி, மக்களின் நம்பிக்கை காட்டிலும் சட்டம் ஒன்று பெரியது. நமக்கு அது நம்பிக்கை, சட்டம் ஒன்று பெரியது. எனக்கு இப்போ ஒரு ஞாபகத்துக்கு வரும், இந்த திரைப்படத்தில் செந்தில் பாலா, இந்த செந்தில் பாலாஜின்னு வருது, மறக்கவும் முடியல, மறக்க முடியாத மாமன் செந்தில் போய் கவுண்டமணின்னு இந்த ஊருக்குள்ள சாட்டை எடுத்துட்டு அடிச்சுட்டு அவன் தாளம் போட்டு போயிட்டு இருந்தான். பொழுதோட வசூல் இருந்து கேட்பேன் அவர் இருந்துட்டு பொழுதோட வசூலாக ஆகுது. இப்போ அந்த போன ஏ எங்கப்பா உங்களையே நீங்கள் அடிச்சு எப்படின்னா வசூல் ஆகுது, வேற ஒரு குச்சி அடிங்க வசூல் ஆகி பொழுதோட பணம் குவிஞ்சிருக்கு. எப்பொழுது சாட்டை எடுக்க நாம் தயாரோ, எப்பொழுது நம்மை இழக்க நாம் தயாரோ, அப்பொழுது மட்டுமே சமூகம் மாறும். அப்பொழுது மட்டுமே. இல்லைன்னா யார் வேணாலும் எழுதலாம், ஆயிரம் வேணாலும் பேசலாம், ஆயிரம் வேணாலும் கவிதை எழுதலாம். யாருக்காக எழுதுவது, எதற்காக எழுதுவது என்பதைத்தான் உலகிற்கு பெரிய அமெரிக்க அரசை எதிர்த்து தாயக விடுதலைக்காக நின்று போராடிய அந்த பிடல் காஸ்ட்ரோவை நான் நினைத்து பார்க்கிறேன். அப்படிப்பட்ட வீரர்கள் உருவாக வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு சமூக மாற்றம் என்பது, தாய்மொழி விடுதலை என்பது இல்லை. ஒரே ஒரு கருத்து சொல்லி, அது மக்களுடைய கருத்து, மக்களுடைய கருத்து. ஆனால் மக்களை திட்டக்கூடாது. மக்களுக்கு நாம் எதை விதைத்தோமோ அதைத்தான் அறுவடை செய்கிறோம். ஒரு பழத்தில் போய் பெட்டிக்கடையில் செஞ்சு செந்தில் செந்தில் பாலாஜி இல்லை, பழமும் கேட்ப கடையில். ஏன்னா பழைய கடனாக இருக்குது, நீ எப்படி சரி ஓரமாக நின்று ஒருத்தர் பழமாக வருவார். ஏன் சாப்பிடு, பழம் சாப்பிடு. ஏ காசு என்னது இப்போ நான் சாப்பிட்றேன் இல்லைங்க, பழத்தொப்பி இருக்குது, சத்து இருக்குது, அதனால் பழத்தை நீ சாப்பிடு, தொப்பை மட்டும் எனக்கு கொடுங்க. ம் உங்கள் பைத்தியம் வச்சிட்டியா? பழத்தை நீ சாப்பிடு, பழத்தை நீ சாப்பிடு, தொப்பை நான் சாப்பிட்றேன். நாம் தொப்பையை சாப்பிட்றதா இருக்கிறோம், தொப்பையை சாப்பிட போகிறோங்களா பழம் சாப்பிட போகிறோங்களா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.